அதாவது ஜென்ரலான படங்கள் நடிக்கும்போது நார்மலாக அடிச்சுட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஹாரர் ஹாரர்ஃபுல் நடிக்கும்போது இமாஜினேஷன் வந்து நடிக்கணும் ஸோ ஒரு பே இல்லை ஆனால் இருக்கப்போ நடிச்சு நடிக்கணும் அது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அண்ட் இந்த படம் எடுக்கும் போது ஏதாவது அமானுஷமான விஷயம் நடந்துச்சா ஏன்னா பழைய பே படங்கள் சொல்லுவாங்க ஷூட்டிங் அப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கட்டுப்படுத்துவாங்க உங்களுக்கு ஏதாவது அமானுஷமான விஷயங்கள் இருந்துச்சா இமேஜினேஷன் அடிக்கும்போது எப்படி இருந்தது எங்களுக்கு இன்டர்வியூஸில் நடக்கும்போது கூட சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அது இல்லை வந்து நடக்குதான்னு சொல்லி தெரியல நேற்று அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ரவுண்ட் அவர் லைட் வச்சுருந்தாங்க இன்டர்வியூ போயிட்டு வரது பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆடி தெரியல டேரக்டர் நான் லைலா நான் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருந்தோம் ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதுன்னு பார்த்தா சுற்றி ஏசி காற்று வரல ஸோ ஓகே டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சுங்க கடைசியில் என்ன ஆகிடுச்சுன்னா அது வந்து ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற நாங்கள் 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 டிஸ்டர்ப் பண்ணல ஸோ மேபி அதுவாக இருக்கலாம் எல்லாமே இருக்கலாம் இதுதான் எல்லாருக்கும் வணக்கங்க பல வருஷம் கழிச்சு என்னோட பர்சனல் பிளேஸ் மீட் உங்க எல்லாரும் மீட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மீட் பண்ண மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு எமோஷன் அடிக்கடி இப்படியே மீட் பண்ணணுன்ட்ருக்கு அங்க எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கனா தொடர்ந்து மீட் பண்ண செக் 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 ஓகே சோ நம்ம படம் மீட் மீட் பண்ணா கூட ஒரு पर्सनலா மீட் பண்ணும்போது நீங்க கேட்கற கேள்வியா இருக்கலாம் இன்னும் கொஞ்சம் ஜாலியா எப்பமே எனக்கு இன்னைக்கு அந்த மாதிரி பண்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஸோ ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ ஹார்ட் குட் ஃபுட் அண்ட் கம்ஃபர்டபுள் ஸோ வில் ஸ்டார் த கொஷ்டின்ஸுங்க ஹை அடி வாழ்த்துக்கள் தேங்க் யூங்க ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஈரம் படத்துக்கு அப்புறம் சேம் டைரக்டர் கூட சப்தம் ஒர்க் பண்றீங்க ஸோ சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க ஈரம் என்னோட ரெண்டாவது படம் அரியூசுவரோட ஒர்க் பண்ணப்போ வந்து ரொம்ப புதுசு புதுசாக அவரோட தாட் ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வாட்டி ஒர்க் பண்ணும்போது ஒரு புரிதல் ரெண்டு பேருக்குள்ளே இருந்தது ஆல்ரெடி ஒரு ஃப்ரீக்குவென்சி வந்துட்டு ஓகே அவர் இப்படி தான் யோசிப்பார் அவர் ஒரு ஒரு ஷார்ட் வந்து விதமாக நம்ம வந்து அதை எமோட் பண்ணலாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம் ஒரு டேரக்டரை புரிஞ்சுக்கிறப்ப தான் அவர் என்ன எதிர்பார்க்குறான்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும் ஸோ செகண்ட் படத்துக்கு எப்பயுமே அந்த கம்ஃபர்ட் ஜோனன்றது அதிகமாகும் ப்ளஸ் அவரோட விஷுவல் சென்ஸாக இருக்கட்டும் அவரோட மேக்கிங்கோட அந்த நுணுக்கங்கள் டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணுவார் ஸோ ஐ தரவலி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண இந்த படம் பண்ணுறது அவரோட வழக்கமாக எல்லா படங்கள்லேயும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும் அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில்லு வரும் சப்தம் படத்தில் மட்டுமே எப்போதுமே அந்த வவால் கூட நீங்கள் இருக்கிறது இது மாதிரி தான் இருக்குது சிம்ரன் லைலா லக்ஷ்மி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லையும் நாங்கள் பார்க்க முடியல என்ன காரணம் இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் அந்த படத்தில் பட் அது ஒரு மென்டல் ரீதியாக இருக்கும் ஃபிசிக்கலாக வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படலைன ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் ஒரு ஒரு கேரக்டருமே சிம்ரன் அவங்களோட கேரக்டர் இருக்கட்டும் லைலா அவங்களோட கேரக்டர் ப்ளஸ் லக்ஷ்மி மேனன் கிங்ஸ்லி ராஜீவ் மேனன் சார் எம்எஸ் பாஸ்கர் சார் எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறிவு அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங் ஒரு ஃபினிஷிங் அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு ஒரு அண்டர்லைன்ன்றதை எப்பயுமே பண்ணுவார் அவர் அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது ஆனால் லவ் இருக்கும் ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன் நம்ம கொலிங்க நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும் அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம் ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம் அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்காக அழகான ஒரு லவ் கண்டிப்பாக இதில் இருக்கும் நான் ஃபிசிக்கலாக ஒரு நார்மலா ஒரு கமர்ஷியல் படத்துல வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல அதி ஹாய் ஹாய் சார் ஹாய் ஹாய் ஈரம் அரவான் மரகத நாணயம் நிறைய அழகான படங்கள் தமிழ்ல பண்ணிருக்கீங்க பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியா இருக்கு வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணிட்டு ஏன் தமிழ்ல மட்டும் கேப் நிறைய படங்கள் பண்ணல அப்படியாங்க நான் பார்க்கவே இல்லையா எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்ததில்லை மேபி எனக்கு அந்த கேல்குலேஷன் நான் பண்ணவே இல்லை ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில் விட கதை எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம் தான் வந்து ஒரு கதை சொல்லும்போது எவ்வளோ உண்மையாக அந்த கதையை சொல்கிறாரு அது எந்த மொழியில் இருந்தாலும் அந்த மொழி நம்ம அது தெரிஞ்சிருந்தோம்னா அது வந்து பிடிக்கும் எனக்கு ஸோ வீடு இங்கே தான் கல்யாணம் இங்கே தான் பண்ணேன் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான் ஃபியூச்சர் கூட இங்கே தான் அங்கேருந்து ஹிந்திலேருந்தோ இல்லை தெலுங்குலேருந்து படங்கள் போது அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது பட் தமிழில் வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக நிறைய படங்கள் இருக்குது பாலாஜி தேங்க் யூ ஸோ மரகதானியம் டூ அதுக்கு ஒன்று டிஸ்கோன் இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது தென் சப்தம் ஐ திங்க் திஸ் இயர் வில் பி ஃபுல் அடிக்கடி மீட் பண்ணு ஆசையா இருக்குன்னு சொன்ன அது கண்டிப்பா நடக்கும் தோணுது எனக்கு கண்டிப்பா நாங்களும் காத்துட்டு இருக்கோம் அண்ட் ஈரம் அறிவழகனோட ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணீங்க அண்ட் ஆஃப்டர் லாங் ப்ரேக் டென் இயர்ஸ் கழிச்சு இந்த படம் ஸோ உங்க டேரக்டர் எப்படி பாக்கிறீங்க அண்ட் ஒர்க்கிங் எப்படி அந்த மீண்டும் ஈரம் எனக்கு ஈரம் அறிவு சார் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பின் கிரேட் அது ரெண்டு பேருமே வந்து படம் பண்ணல ஆனா ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பாண்ட்ன்றது இருந்துகிட்டே இருந்தது நிறைய படங்கள் நடுவில் பேசுவோம் பண்ணணும் அப்படின்ட்டு பட் படம்ன்றது நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நினைச்சா பார்த்தா இல்லை ஒரு டீம் ஒன்று வரணும் அதுக்கு ஸோ இந்த படத்தை கரெக்டாக அது அமைஞ்சது அண்ட் ஐ திங்க் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய படங்கள் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்குது அது கடவுள் புண்ணியத்தில் ஐ திங்க் இஃப் இட் ஹேப்பன்ஸ் ஐ பி வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் அறிவி சார் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகெயின் பிகாஸ் எக்ஸ்ட்ராட்னரி ஃபிலிம் மேக்கர் படம் ஹிட்டு நல்லா இருக்கு அதை பார்க்குறது வைக்கலாங்க ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆள் எவ்வளோ அதாவது எவ்வளோ அவர் அவர் பர்சனல் லைஃப்பை விட்டுட்டு ஒரு படத்துக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பண்ணுறாரு அப்படின்னும் போது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி படங்களை நம்மளும் பங்கா இருக்கலாம் அப்படின்னு தோணும் இந்த படத்தில் வந்து சவுண்ட் இன்ஜினியராக நடிச்சிருக்கீங்க இங்கே சவுண்ட் இன்ஜினியர் நடிச்சிருக்கீங்க அந்த சவுண்ட் அனுபவங்கள் எப்படி இருக்குது சவுண்டு இன்ஜினியர் பற்றி உங்களோட கருத்து என்ன சார் பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர் சார் அதாவது பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும் அந்த பூம்ராடு ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சவுண்ட் இன்ஜினியர் மாதிரி தான் இருக்கும் அது படத்தில் கூட ஒரு டைலாக் இருக்கும் யார் சார் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு ஏதோ ஏதோ ஈவெண்ட்டுக்கு ஏதோ சவுண்டு கொண்டு வந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு கேரக்டரு பேரநாபி இன்வெஸ்டிகேட்டர்ன்றது புது கேரக்டர் சார் அந்த கேரக்டர் வந்துட்டு இந்தியன் சினிமாவில் இப்போ வரைக்கும் வந்ததில்லை ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு பேரநாமுல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க அதாவது ஒரு ஸ்பிரிட்டோட லைசன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்கேன் அது கேட்டப்பே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுவோம் நம்ம ஆக்டர்ஸ்ஸா ஒரு புதுசா யாருமே ப்ளே பண்ணாத ஒரு ரோல் ப்ளே பண்ணும்போது அது ஒர்க் பண்ணும் போதே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும் பிளஸ் அறிவுசர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கும் புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்ததுல பாலகிருஷ்ணா கூட நடிக்கிறீங்க அவர் இந்த படத்தை பத்திலாம் பேசினாரா அவரோட இது எப்படி அவர் பார்த்தாருங்க ட்ரெயிலர் பார்த்தாரு சூப்பர்கா வந்து அப்படின்னாரு ரெண்டாவது வாட்டி திருப்பியும் போட்டு பார்த்தாரு ஸோ அந்த படத்தில் அந்த பேட்டுக்கான பங்கு எழுப்பேன் என்ன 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 பண்ணுது அந்த பேட் அந்த கான்செப்ட் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டாரு ஐ திங்க் தெலுங்கில் கூட ரிலீஸ் ஆகுது படம் அவரையும் பார்க்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது பார்த்தாருன்னா சூப்பராக அது சார் நீங்கள் வந்து நிறைய படத்தில் ஹீரோன் வச்சுருக்கீங்க ஆனால் சில படத்தில் இருந்து நெகட்டிவ் ரோல் கேரக்டர் பண்ணுறீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு கேமரா முன்னாடி நிற்கிறது பிடிச்சிருக்கு ஆக்சுவலாக என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹீரோ பெரிய ஹீரோ கூட எனக்கு நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் சரி வில்லு கொடுத்தாலும் சரி ரொம்ப நல்லா இருக்குது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படில்லாம் என்ன சிம்பிளுங்க இப்போ நீங்கள் நல்ல ஒரு நான் கெட்டவன் வச்சுக்கோங்களேன் சும்மா கெட்டவனுக்கு வந்து அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனால் நல்லா வந்துட்டு ப்ரின்ஸிபல்ஸோடு வாழ்வான் ஸோ ப்ரின்ஸிபல்ஸோடு வாழ்றது வந்து நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம் ஒரு ஹீரோவாக பண்ணும்போது அதுக்கான ஒரு ப அதாவது வேரியேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் கெட்டவனுக்கு அந்த ஒரு பவுண்ட்ரியே இருக்காது அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் சோ அந்த மாதிரி ஒரு ஆக்டரா பார்க்கும்போது வில்லன் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் பதில் வரலையே சார் என்ன பதில் அதானே வில்லன் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஆனால் இப்ப ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க ஹீரோவும் வில்லன் மாதிரி தானே இருக்கிறாரு பல பேர் வந்து வருது ஐ திங்க் அப்படி இருந்தால் தான் பிடிக்குது இல்லைங்க எல்லாருக்குமே என்ன பிடிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணணும் எத்தனையோ எத்தனையோ இன்டர்வியூ நீங்கள் பண்ணியிருக்கீங்க உங்களை எத்தனை பேர் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க ஆனால் நான் லாஸ்ட்டாக இப்போ உங்கள் ஒய்ஃப் உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க அதில் கூட ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க எப்படி இருக்குது அவங்க உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்ஸ் டு நிக்கி கேட்டேன் இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் இன்னும் தேவைப்படுது படத்துக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின் போது ஒரு ஐடியா வந்தது நிக்கி ஒரு வேளை நீ இன்டர்வியூ பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு வார்த்தை கூட கேட்கல இமீடியட்டாக பண்ணலாமே எந்த சேனல் பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் பிஆர் டீம் அவங்களுக்கு சொல்லி அவங்க ஒரு அரேஞ்ச் பண்ணாங்க ஸோ தேங்க்ஸ் டு அவங்க பேயை பற்றி கேட்கும் போது நீங்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தீங்க அவங்க வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க அந்த டைம் எப்படி இருந்தது பயமாக இருந்தது அதாவது ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த கொஸ்டின் கேட்டு நான் பதில் சொன்னது வீட்டில் நிற்க அந்த நியூஸ் தெரிஞ்சது கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு பேய் என்ன நம்பிக்கை வந்ததா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ நான் பேயா அப்படின்னாங்க நாங்கள் இல்லைம்மா அப்படி இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் ஓகே ஓகே இப்போ நீங்கள் நடித்த படம் எல்லாருமே சிறப்பாக தான் நடிச்சிருக்கீங்க இருந்தாலும் அரவான் மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள் உங்கள் ரோல் அரவான் மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான இன்றைக்கும் மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் அது இதில் வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா அந்த மிருகம் ரெண்டு அது மாதிரி வர்றதா கூட ஒரு செய்திலாம் செய்தியாவது என்னது யூகமானு தெரியல ஒன்று வந்தது இல்லைங்க அது ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார் அதாவது செகண்ட் பார்ட் பண்ணால் கமர்ஷியலாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது அது உண்மை அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும்போது கமர்ஷியலாக நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும் ஆனால் நல்ல கதை இல்லாமல் போகும்போது அது ஃபஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோடய வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆகிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க சொன்னாங்க பட் அதில் அந்த அந்த ஒரு பலம் ஒரு ஆனெஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு அதனால நான் பண்ணல வேற யாரை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டேன் கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க அவங்க இஷ்டம் ப்ரொடியூசரா உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல உங்கள் பிரதருக்கு ஒரு நீங்கள் ஒரு படம் பண்ணீங்க யாவாரும் நான் நான் காக்கேன் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்னா இருக்கா இல்லை அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் பிரதர் டிராவல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா பிரதர் இன்னொரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு அவர் வந்து கதை கேட்டேன்னா ஒரு ஆடியன்ஸாக கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவர் திருப்பி நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பாக போவோம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது நடிக்கலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் சோழ கதை கேட்பீங்க இப்போ வந்து உங்கள் வைஃப் சேர்ந்து கேட்பீங்களா லவ் ஸ்டோரி தான் இருந்தா இல்லங்க அவங்க ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு எங்களோட வெரி இண்டிபென்டன்ட் பட் ஒப்பீனியன் உண்டு ஒரு விஷயம் நம்ம கதையை கேட்கும்போது அவங்க கிட்ட சும்மா ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அந்த மாதிரி சொல்றது உண்டு அவங்க ஒப்பீனியன் அவங்க கொடுக்கறது உண்டு பட் டிசிஷன் மேக்கிங்ன்றது நான் மட்டும்தான் பண்ணுவேன்

ப்ளஸ் அவரோட லைஃப்பும் என்னோட லைஃபும் கொஞ்சம் ஒரு இடத்துல மேட்ச் ஆச்சு அவரும் பைலட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிருந்தார் நானும் பைலட் ஆலாம்னு நினச்சேன் அதுக்கப்புறம் மிருகம் அப்புறம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன் அந்த பைலட் போனப்போ அவர் இருந்த அந்த இடத்துல வந்துட்டு அந்த பேரனாமல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரு பண்ணார் அதுக்கப்புறம் அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை ப அது அதை பற்றி படித்து பாம்பேயில் அவர் ப்ராப்பர் ஆஃபீஸ் செட் பண்ணி நிறையா இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருக்கும் ஸோ அவரை பற்றி படித்தேங்க எஸ் சார் அது மிருகம் படம் வரும்போது அந்த கதை வந்து வேற வேறு மாதிரி இருக்கும் உங்கள் உடம்பு வேற அளவுக்கு ஸ்டெச்சர் இருக்கும் அந்த படம் எப்படி நீங்கள் உள்வாங்கினீங்க அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா ஈரம் அப்படி வேற மாதிரி பேட்டர்ன் இந்த கதைகளை எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு அப்புறம் தான் இந்த சப்தம் அந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு ஏன் பார்த்து பார்த்து காலை இருக்கீங்க ஏன் என்ன விஷயம் இல்லைங்க இப்போ கமர்ஷியல் சினிமான்றது ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க நான் ஒரு ஆள் ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் சென்னால் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பேன் பிகாஸ் அதுதான் நான் போட்ட காசுக்கு ஒரு வசூல் வரும் புதுசாக ஒரு விஷயம் யோசிக்கும் போதோ இல்லை புதுசாக எதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து எந்த ஃபீல்டில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க அந்த மாதிரி நம்மளை நம்பி வர சில ப்ரொடியூசர்ஸ் வர்றது கஷ்டம் அந்த மாதிரி வரும்போது அதுக்கான ஒரு டெக்னிக்கல் டீம் ஒன்று அமையணும் ஒரு படம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் யாரும் ஒரு ஆள் நினச்சா நல்லா எடுத்துட முடியாதுங்க ஒரு நல்ல கேமராமேன் வேணும் ஒரு நல்ல ஆர்ட் டேரக்டர் வேணும் எடிட்டர் வேணும் மியூசிக் டேரக்டர் வேணும் எல்லாரும் சேர்ந்தால் தான் ஒரு படம் ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் டேலண்டடாக ஒரு படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல படமாக வந்து ஸ்டார்ட் ஆகும் ஸோ மெதுவாக பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம் எல்லாமே அமையிறது கஷ்டம் ஸோ அமையும் போது பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஏன் அவசரம் மெதுவாக பண்ணலாமே யாரும் கத்தி கழுத்தில் வச்சுட்டு படத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் இல்லை இல்லை நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு நம்ம பண்ணுற படங்கள் கொஞ்சம் கவனமாக சிறப்பாக பண்ணலான்ற ஒரு சின்ன ஆர்வம் அங்கே கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் கதை நல்லா சூஸ் பண்ணியிருப்பீங்க இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கி மேம் வந்துட்டாங்க உங்கள் கூட சேர்ந்து கதையை சூஸ் பண்ணுறதுல அவங்களும் ஆர்வம் காட்டுறாங்களா இல்லை என்னுடைய லைன் வேறு இன்னொரு லைன் வேறுன்னு இருக்காங்களா இல்லை இல்லைங்க அது ரெண்டு பேருமே பர்சனாலிட்டியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டு அவங்க சூஸ் பண்ணுற ஒரு கதைகளாக இருக்கட்டும் நான் சூஸ் பண்ணுற கதைகளாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஆனால் அவங்களுக்கு தெரியும் இவனுக்கு என்ன மாதிரி கதைகள் பிடிக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும் ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் தான் அவங்களும் யோசிப்பாங்க நான் படம் செலக்ட் பண்ணும்போது அதே நீங்கள் நினைச்சே படங்கள் வந்து ஹலோ படங்கள் வந்து நீங்கள் நடிச்சிருக்கீங்க இப்போ நடிக்காத சமயத்தில் நீங்கள் ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி அர்ஜுன் சார் மாதிரி டைரக்ஷன் துறையில் பண்ணலாம் இல்லையா யார் சார் அர்ஜுன் சார் வந்து அப்படிதான் பண்ணார் சேவகன் நான் டைரக்ஷன் பண்ணுறது கேட்குறீங்களா

இந்த சப்தம் பற்றின ஒரு கேள்வி அதாவது ஜென்ரலான படங்கள் நடிக்கும்போது நார்மலாக அடிச்சுட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஹார்ர் ஃபுல் நடிக்கும்போது இமஜினேஷனில் வந்து நடிக்கணும் ஸோ ஒரு பே இல்லை ஆனால் இருக்கப்போ நினச்சி நடிக்கணும் அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது அண்ட் இந்த படம் எடுக்கும்போது ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்துச்சா ஏன்னா பழைய பே படங்கள் சொல்லுவாங்க ஷூட்டிங் அப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தட்டுப்படுத்தி அடிவாங்க உங்களுக்கு ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் இருந்துச்சா அண்ட் இமேஜினேஷன் அடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லுவேன் எங்களுக்கு இன்டர்வியூஸ் வ நடக்கும்போது கூட சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு அது அமானுஷ்யமாக இல்லை வந்து மேட்ரு ஆஃப் ஃபேக்டாக நடக்குதான்னு சொல்லி தெரியல நேற்று ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ரவுண்ட் ஓவர் லைட் வச்சுருந்தாங்க இன்டர்வியூ போயிட்டு இருந்தது பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு க்ளங் கிளங் க்ளங் க்ளஙங் கிளங் ஆடிக்கிட்டு இருக்கு அது தெரியல டேரக்டர் நான் லைலா மேம் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதான்னு பார்த்தா சுற்றி ஏசியே இல்லை காற்றே வரல ஸோ ஓகே சாரி டோன் டிஸ்டர்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லி அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்துச்சுங்க கடைசில என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து ஈஸியா எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சார் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற நாங்க அவங்க எங்கள டிஸ்டர்ப் பண்ணல சோ மேபி பி அதுவா இருக்கலாம் இல்லாமையும் இருக்கலாம் வீட் ஒன் நோ இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க அதாவது ஜென்ரலான கதைகள் ஈஸியா அடிச்சு போயிடலாம் பட் இந்த மாதிரி இல்லாத விஷயம் ஏன்னா ஜெனரேஷன் நடிக்காம ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரி இப்ப இப்ப ஹாரர் த்ரில்லர் அப்படின்ன உடனே அவங்க நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுலாம் இல்ல அது சப்ஜெக்டை பொறுத்து இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரையிலையும் எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆஸ் அன் ஆக்டர் இல்லை பிகாஸ் ஐ ட்ரஸ்டட் கம்ப்ளீட்லி இந்த டேரெக்டருங்க அந்த டேரெக்டர் வந்துட்டு ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக அவர் என்ன பண்ணுறாரு அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல ஸோ பே இருக்குது இல்லை அப்படின்னு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ எதாவது பேய் விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா லைஃப்பில் ஆன விஷயங்கள் தான் இருக்கா அதாங்க அதாவது ஈரம் பண்ணிட்டு இருக்கிற டைமில் எனக்கு பேய் மேலே நம்பிக்கை இல்லை பட் இந்த படம் அந்த ரூபன் வைத்தியலிங்கம் என்னோடய கேரக்டர் பேர் படத்தில் இந்த கேரக்டருக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ரிசர்ச் மெட்டீரியல் படிக்கும் போது அவங்க பண்ண வீடியோஸ் அந்த பேரனமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸோட ரியல் வீடியோஸ் பார்க்கும்போது மேபி இருக்கலாம் போல இருக்குது கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம நம்பும் போது கண்ணுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்லை சின்ன ஒரு நம்பிக்கை வந்தது ஹாய் சார் சரிங்க சார் பேர நார்மல் இன்வெஸ்டிகேட்டராக இருக்கும் அப்படின்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஸோ ஷூட் பண்ணும்போது சரி ஆஃப்டர் ஷூட் முடிச்சதுக்கு அப்புறம் சரி நீங்க எப்படி மென்டல் ரியல் அதுமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்கு நான் வந்து நடிக்கிறேன் ஸோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொன்னது கரெக்ட் அவங்களுக்கு அந்த அந்த எனர்ஜி வரும்போது அது அவங்க சென்ஸ் பண்ணும்போது மென்ட்லி தே ஹாவ் டு பி ஸ்ட்ராங் ரொம்ப தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லாட்டி தேல் பி யூனோ சக்கம் டு தட் ஹோல் ப்ராசஸ் ஸோ எனக்கு அந்த ஒரு இது இல்லை ஸோ பக்கத்தில் ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இருப்பாங்க ஸோ அந்த தைரியத்தில் அப்படியே ஷூட் பண்ணிக்கலாம் சொல்லுங்கள் சார் மரகத நாணயம் எப்படி இருக்க போதா எப்போ வரப்போதா நெக்ஸ்ட் மந்த் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோங்க அதே டீம் அதே செட் ஆஃப் ஆக்டர்ஸ் ஐ திங்க் ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு நீங்கள்லாம் எப்படி வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்களோ எனக்கும் அந்த ஆர்வம் இருக்குது ஷூட்டிங் போகணுன்ட்டு ஸோ ஒன்மோர் கொஷின் அண்ட் அரவானில் தன்ஷிகா அப்புறம் பத்மபிரியா உங்கள் நிறைய ஹீரோயின்ஸ் நிக்கி கல்ராணி வந்து நடிச்சிருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டப்ஸி நடிச்சிருக்காங்க குண்டல கோதரி ஸோ முன்னாடி உங்கள் படங்களில் வந்து எந்த எந்தளவுக்குன்னால் நீங்கள் வந்து ஹீரோயின் நடிக்க மாட்டிக்கலாம் ஆஃப்டர் மேரேஜ் நிக்கிட்டு எதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக நடிக்கிறது அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா இல்லை தாங்களா இருக்கும் அதே இல்லாமல் இருக்கும் அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஒருவேளை சில ஸ்கிரிப்டில் இன்டிமேட் சீன்ஸ் இருக்கும்போது யார் பெர்மிஷனும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை கதை நல்லா இருந்தால் போய் பண்ணிவிடுவோம் இப்போ பொண்டாட்டி கிட்டே கண்டிப்பாக கேட்டாகணும் அண்ணா இந்த மாதிரி இருக்குது ஓகேவா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல தப்பு இல்லையே பட் இன்னைக்கி கூட அவங்களும் சினிமா துறையில் இருக்கிறதுனால ப்ரொஃபஷ்னலாக இந்த கதைக்கு அது கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா அவங்க ஒத்துப்பாங்க கண்டிப்பாக பட் தேவைப்படலன்னும் போது பிச்சு போடுவாங்க இன்றைக்கி இருக்க தமிழ் ஆக்டரில் ஒரு ஆக்டருக்கு நீங்கள் வில்லனாக நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா கதைக்கு அந்த இது தேவைப்பட்டால் கண்டிப்பாக பர்மிஷன் உண்டுங்க பர்மிஷன் வாங்கிட்டு நடித்தா சண்டை இல்லை சரி இன்னைக்கு இருக்க ஹீரோக்களில் ஒருத்தருக்கு நீங்கள் வில்லன் நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா யார் தமிழ் ஹீரோவில் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க அஜித் சார் இருக்காரு நிறைய பேர் இருக்காங்க விஜய் அவர்களோட ஃபைனல் மூவி சொல்லிட்டாரு பட் உங்களுக்கு இந்த ஹீரோக்கு வில்லன் நடிச்சா ஏன்னா தமிழ்ல எனக்கு பாத்தீங்கன்னா ஹீரோக்களோட வில்லன் நிறைய ஸ்மார்ட்டானவங்க வந்துட்டு இருக்காங்க ஜென்ரலா சோ உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது ஐடியா இருக்கா எனக்கு எல்லா ஹீரோஸோடையும் வில்லனா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு யாரோ ஒருத்தர்னா எல்லா வில்லனோடையும் ஹீரோவா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு ஆனா அது வந்து கதை தான் டிசைட் பண்ணுவோங்க கதை தான் கதை தான் ஹீரோ ஃபர்ஸ்ட் அந்த கதையில வந்துட்டு நம்மளோட அந்த ஒரு ரோல் என்னவான்னு பார்த்து தான் டிசைட் பண்ணும் எனக்கு தெரிஞ்சு கேட்டீங்கன்னா அஜித் சரோட கண்டிப்பா நடிக்கணும் இருக்கு விஜய் சரோட நடிக்கணும் இருக்கு பட் கதை அதுல என்னோட பங்களிப்பு என்ன அப்படின்னு யோசிச்சுதான் பார்த்தா நடிப்போம் சார் டைட்டில் உங்களுடைய ஈரம் சப்தம் மிருகம் இந்த மாதிரியான வரும் பொழுது வித்தியாசமான ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு வருது உங்க படத்துக்கு டைட்டில் நீங்க ஏதாவது டைட்டில் சொல்லிருக்கீங்களா இந்த டைட்டில் விட வேற அளவுக்கு டைட்டில் சஜஷன்ஸ் கொடுப்பேன் நான் சஜஷன்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் டீமாக வந்து பேசுறது உண்டு பட் முக்காவாசி டைட்டில்ஸ் என் டேரக்டர்ஸே வந்து நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வந்துடுறாங்க ஸோ சஜஷன்ஸ் கேட்குறது உண்டு டிஸ்கஸ் பண்ணுறது உண்டு ரெண்டு வந்து இப்போ வரைக்கும் நான் எதுவுமே நான் கொண்ட அந்த டைட்டில் வந்து படத்துல எப்பயுமே வச்சது இல்ல பிகாஸ் அவங்களே நல்ல டைட்டில் கொண்டு வர்றதுனால தேங்க் யூ தேங்க் யூங்க லவ் யூ ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ